இல்லை, என் வாழ்க்கை அவ்வளவுதான் சொல்லிட்டு எனக்கு விடிவு காலமே இல்லையே நினைச்சிட்டு இருக்கிறதான ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் விடிவை உண்டு பண்ணுவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்க நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. சில பேர் நம்ம என்ன யோசிப்போம் அப்படின்னா, பல பேருடைய வாழ்க்கையிலுடைய பிரச்சனைகளை பார்த்து நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, என் வாழ்க்கையில எப்ப விடிவு காலம், என் வாழ்க்கையில எப்ப விடிவு காலம், நான் எப்ப இந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியே வரப்போறேன், இந்த போராட்டத்துல நான் எப்ப வெளியே வரப்போறேன், இந்த கண்ணீர்ல இருந்து எப்ப வெளியே வரப்போறேன், என்னுடைய இந்த கடன் பாரம் என்னை ரொம்ப அழுத்திட்டு இருக்கு, எனக்கு எப்ப விடிவு காலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூடியிருக்கிற இந்த இடத்துல பல பேருடைய ஒரு கேள்வியா கூட இது இருக்கலாம். நான் எத்தனையோ அவனை முயற்சி பண்றேன், எத்தனையோ நான் ட்ரை பண்றேன், ஆனா ட்ரை பண்றதுக்கு அவ்வளோ ட்ரை பண்றேன், ஆனா அதுல 1% கூட என் வாழ்க்கையில நான் நன்மையே பார்க்கல, ஒரு சமாதானம் இல்லாத வாழ்க்கை, என் வாழ்க்கையில ஒரு நிம்மதியே இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க வந்திருக்கலாம். ஆண்டவர் இந்த நாள்ல உங்களோட இது நிச்சயமா இடைப்படுவா நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பக்கத்துல மறுபடியும் சொல்லுங்க, KAIROS, KAIROS, KAIROS. ஹல்லேலூயா. ஆபகூக் புத்தகத்துல 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் எடுத்தவங்க வாசிங்க. ஆபகூக் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.
குறித்த காலத்துக்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது.
எஸ், ஆமென்.
முடிவிலே அது விளங்கும். அது பொய் சொல்லாது. அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு. அது நிச்சயமாய் வரும். அது தாமதிப்பதில்லை.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. குறித்த காலத்திற்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குறித்த காலத்தை குறித்து தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதாவது கர்த்தருடைய நேரம், குறித்த காலம். இந்த காலங்கள்ல ரெண்டு விதமா நம்ம பிரிக்கலாம். என்ன அப்படின்னா, ஒன்று குரோனோஸ். என்ன குரோனோஸ்னா என்ன அப்படின்னா இயல்பான நேரம். இயல்பான நேரம்னா என்ன? இப்ப டைம் நம்ம பார்க்கிறோம், டைம் என்ன ஆகுது? 10:50. அப்ப இது முடியுது, 12 மணி, 1 மணி அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாள் நம்ம கண்டினியூ முடியுது. அடுத்தது ஒரு நாள், அடுத்தது 2 நாள், 3 நாள், ஒரு வாரம், 2 வாரம், ஒரு மாதம், ஒரு ஆண்டு, அப்படி 100 ஆண்டு, ஒரு யுகம், 1000 ஆண்டுகள் இப்படின்னு சொல்லிட்டு நூற்றாண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு காலங்கள் என்ன ஆகுதுன்னா மாற்றப்படுகிறது. ஹல்லேலூயா. உங்களை பார்த்து தான் சொல்றேன், உங்க காலத்தை கர்த்தர் மாற்ற போகிறார். நீங்க நினைச்சிட்டு இருக்க இந்த சூழ்நிலை, என் வாழ்க்கை 4 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, ஒரு மாற்றமும் இல்லை. நான் திருமணமாகி 20 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு, என் வாழ்க்கையில ஒரு நன்மையை நடை நான் பார்க்கல. நீங்க வந்திருக்கீங்களா? உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாரு, நான் கடன் பாரத்தோட இருக்க இத்தனை வாரம், இந்த அத்தனை வருஷத்தோட, இத்தனை இத்தனை ஆயிரங்களோட நான் வேதனையோட இருக்கிறேன், என் கடன் மாறணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இதுதான் குரோனோஸ். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த பீரியட் சொல்றீங்களே, 4 வருஷமா நான் கஷ்டப்படுறேன், இது குரோனோஸ். ஹல்லேலூயா. இந்த குரோனோஸ் பீரியடை கர்த்தர் சீக்கிரத்துல முடிய பண்ண போகிறார். ஹல்லேலூயா. குரோனோஸ் கர்த்தர் அந்த இயல்பான நேரங்களை, இந்த மாதிரியான பிரச்சனைகளோடு இருக்கிற அந்த காலங்களை கர்த்தர் முறியடிக்க போகிறார். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில KAIROS அப்படின்னா என்ன அப்படின்னா கர்த்தருக்குரிய அந்த ஏற்ற நேரம். ஹல்லேலூயா. கர்த்தருக்கான ஏற்ற நேரம் அப்படின்னா KAIROS. ஹல்லேலூயா. கைரோஸ்னா என்ன? ஏற்ற நேரம். அந்த குறித்த காலம் உங்களுக்காக கர்த்தர் சீக்கிரம் தரப்போகிறார். ஹல்லேலூயா. உங்க கண்ணீரை கர்த்தர் சீக்கிரத்துல மாற்ற போகிறார். என் வாழ்க்கையில ஏன் இன்னும் விடிவு வரவே இல்லை, ஏன் என்னுடைய பிரச்சனை இன்னும் முடியவே இல்லை, எனக்கு விடிவு காலம் வராதா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு வந்திருக்கலாம். ஆனா அதோடைய பதில் என்ன தெரியுமா? என்ன பதில் அப்படின்னா KAIROS உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. உங்களுக்கான KAIROS, தேவனுடைய குறித்த காலம் உங்களுக்காய் வந்து கொண்டிருக்கிறது. அது இன்று நாளா கூட இருக்கலாம். ஹல்லேலூயா. இந்த நாள் ஆராதிக்க வந்திருக்கிற இந்த நாள்ல உங்க வாழ்க்கையை மாற்றுகிற அந்த KAIROS பீரியடா கூட இருக்கலாம். ஹல்லேலூயா. ஓ ரபா சகலரதனபா. உங்களுடைய வாழ்க்கையில இருள் நிறைந்த காலமா இருக்கலாம். என் வாழ்க்கை எப்பவுமே ஒரு ஹாப்பினஸ்ஸே என் வாழ்க்கையில இல்லை, நான் எப்பவுமே சந்தோஷமா இருக்கவே முடியல. மற்றவங்களை பார்த்து பார்க்க ஜஸ்ட் ஒரு ஸ்மைல் பண்றீங்க. மற்றவங்களை பார்க்கும் போது நீங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கிற மாதிரி ஒரு ஆக்ட் பண்றோம். நம்ம மற்றவங்க பார்க்கும் போது நான் நல்லா டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன், ஸோ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி நான் என்ன பண்ணிக்கிறேன், என்ன ஷோ பண்ணிக்கிறேன். ஆனால் உங்களுக்குள்ள இருக்கிற வேதனை உங்களுக்கு தெரியும். ஹல்லேலூயா. அதை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க நம்பணும் என்ன அப்படின்னா அந்த KAIROS என்னுடைய வாழ்க்கையில ஆக்டிவேட் ஆக போகுது. ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில அது செயல்படுகிற போகிறதா நேரங்கள் வந்தாயிற்று. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. நம்ம அதை தான் வாசிக்கிறோம். குறித்த வேதத்துல பார்க்கும்போது யோசேப்பை பத்தி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். யோசேப்பு என்ன பிரச்சனை எல்லாம் அனுபவிச்சாங்க? தன்னுடைய சொந்த சகோதரர்களால பகைக்கப்பட்டாங்க, குழியில தள்ளப்பட்டான், அதுக்கப்புறம் அடிமையாய் விற்கப்பட்டான், அடுத்தது சிறையில போடப்பட்டாங்க. யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு அவங்க அப்பா ரொம்ப நேசிச்ச நல்ல செல்ல பிள்ளையா இருந்தவர் தான் இந்த யோசேப்பு. ஹல்லேலூயா. இந்த செல்ல பிள்ளையா இருந்த யோசேப்புடைய வாழ்க்கையில அங்க வெறுப்பு காணப்படுது. தன் சொந்த சகோதரர்கள் வெறுக்கிறாங்க. செகண்ட் பார்க்கும்போது குழியில தள்ளுறாங்க. உங்க வாழ்க்கையில கூட உங்க சொந்த சகோதரர்களால, சகோதரிகளால, உங்க உறவுகளால நீங்க வெறுக்கப்பட்டிருக்கலாம். உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட வெறுக்கப்பட்ட நிலைமையில நீங்க காணப்படலாம். அந்த யோசேப்பை போல வெறுக்கப்பட்ட நிலைமையில இருக்கீங்களா? ஓகே, அந்த குரோனோஸ் பீரியட் முடிய போகுது, KAIROS பீரியட் வரப்போகுது. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. அவனை குழியில தள்ளுனாங்க. அதுக்கப்புறம் சரி பரவாயில்ல, அடிமையா விற்கப்பட்டா கூட எங்கேயோ அவங்க வேலை செஞ்சு பொழைச்சிப்ப நினைச்சிட்டு இருந்தது. ஆனா யோசேப்ப மறுபடியும் பாவமே செய்யாத அவனை தூக்கி தப்பு செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க? சிறையில போட்டாங்க. இத்தனை பாடுகளையும் கிட்டத்தட்ட 13 வருஷங்கள் அவன் அனுபவிக்க வேண்டியதா இருந்தாலும் கர்த்தர் நியமித்திருக்கிற நேரம், கர்த்தர் நியமித்திருக்கிற அந்த KAIROS பீரியட் வர வரைக்கும் அவன் படுகிற பாடுகள் வேதனைகள் அதிகமாக இருந்தது. ஹல்லேலூயா. அவனுடைய படாத பாடு வேதனை அவனுக்குள்ள இருக்கிற எப்படிப்பட்ட நிலைமை இருக்கும் யோசிச்சு பாருங்க. சொந்த தேசம் கிடையாது, விற்கப்பட்டது வேற தேசம், வேற இடம். கர்த்தர் என் கூட இருக்காரு. கர்த்தர் வசனம் சொல்லுது, கர்த்தர் யோசேப்போட கூட இருந்தார், அவன் காரிய சித்தியுள்ளவனான் மாறினானாம். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில யோசேப்பை போல பல பாடுகளால நீங்க அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கலாம். ஆனா வெயிட்டிங் பீரியட் ரொம்ப முக்கியம். நீங்க காத்திருக்கிற காத்திருக்க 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 உங்க வாழ்க்கையில் நீங்க ஷைன் பண்ண போறீங்க. அந்த கர்த்தருடைய நேரம், அந்த குறித்த ஏற்ற காலம் சீக்கிரத்தை நான் கிட்டதான் நெருங்கிட்டு இருக்கோன்றதை நீங்க உணர ஆரம்பிங்க. ஐயோ எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனை, பரவாயில்ல, எனக்கான நேரம் கர்த்தருடைய நேரம் வந்தாயிற்று. ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்றீங்க எனக்கான நேரம் வந்தாயிற்று, எனக்கான KAIROS வந்தாயிற்று. இந்த வேளையில இந்த நாள்ல நான் விசுவாசத்தோட ஒரு தீர்க்க தரிசனமா சொல்றேன், உங்க வாழ்க்கையில KAIROS பீரியட் ஸ்டார்ட் ஆக போகுது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசேப்பு அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தவரை கர்த்தர் சந்திக்க நேரிட்டது. கர்த்தருடைய அந்த கைரோஸுடைய அந்த காலம், அந்த பீரியடை சந்திக்க வேண்டி வந்த உடனே கர்த்தர் அவர்களுக்கு முன்னதாக, அந்த தேசங்களுக்கு முன்னதாக அவனை உயர்த்தி வைத்து அழகு பார்த்தார். ஹல்லேலூயா. எந்த சகோதரர்களால வெறுக்கப்பட்டானோ, எந்த சகோதரர்கள் உதறி தள்ளினாங்களோ, யாரால உதறி தள்ளப்பட்டு அவளைதான் சொல்லிட்டு அவனை துரத்தி அடிச்சாங்களோ, அவங்களே வந்து மண்டிட்டாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் உங்களை பார்த்து சொல்றேன், உங்களுக்கு விரோதமா இருக்கிற ஜனங்கள் உங்க இடத்துல வர்றாங்க. ஆமென். ஹல்லேலூயா. உங்களுக்கு அது ஆப்போசிட்ல எப்படிப்பட்டதான நபரா இருந்தாலும் சரி, அது பெரிய வசதியானவங்களா இருந்தாலும் சரி, வசதியானவங்களா இருந்தாலும் சரி, நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னா கர்த்தருடைய நேரம் உங்க கூட இருக்கு. ஹல்லேலூயா. கர்த்தருடைய செயலாற்றுகிற அந்த நேரம், அந்த ஆற்றல் உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசிக்க பண்ண போகிறது. ஹல்லேலூயா. வேதத்துல பார்க்கும்போது சங்கீதம் 105ஆம் அதிகாரம் 19ல யோசேப்பு பட்ட பாடுகளை குறித்து சொல்லுது. எடுத்தவங்க வாசிங்கள.
சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது.
ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய அந்த கர்த்தருடைய வசனம் அவனை புடமிட்டதா. ஹல்லேலூயா. நீங்க புடமிடுகிறது நல்லது. பக்கத்தை பார்த்து சொல்லுங்களேன், புடமிடப்படுகிறது நல்லது, புடமிடப்படுகிறது நல்லது, புடமிடப்படுகிறது நல்லது. ஹல்லேலூயா. நிச்சயமா சொல்றேன், ஒரு பொண்ணை நல்ல அந்த கண்ணங்கரை நான் அசிங்கமா இருக்கும், ஆனா அதை உருக்கி எடுக்க உருக்கி எடுக்க அதை அதிகமா உருக்க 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 அதனுடைய அழகான ஒரு ரூபம் வெளியே வரும். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையை நீங்க படுகிறதான பிரயாசங்களும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் உங்களை உருக்கி அழிஞ்சு போகிறதுக்கு கிடையாது, உங்களை உருவாக்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்பதை நீங்க மறந்து விடாதீங்க. ஹல்லேலூயா. நீங்க ஒன்னே ஒண்ணு நினைக்கிற, பல பேர் சொல்ற ஒரு விஷயம், எனக்கு அவ்வளவுதான், இதுக்கப்புறம் எனக்கு தெம்பே இல்லை சிஸ்டர், தெம்பே இல்லை பாஸ்டர் சொல்லிட்டு எத்தனை பேர் சொல்றது நம்மளால கேட்க முடியும். என்னால இவங்க கிட்ட நான் மல்லு கட்டி போதும் போதும் ஆயிடுச்சு என் வாழ்க்கை, இதுக்கப்புறம் நாங்க போராடவே போராடவே போராடாதீங்க. ஏன் அப்படின்னா நீங்க அவங்க கிட்ட போய் போராடுறதை விட கர்த்தருடைய சமூகத்தில் நீங்க அழுதி போராடினீங்கன்னா கர்த்தர் அவர்களுக்கு உங்களுக்காக அவர்கிட்ட யுத்தம் பண்ணுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணு, கர்த்தருடைய சமூகத்துல மண்டியிட வேண்டியது மட்டும்தான். ஹல்லேலூயா. விசுவாசத்தோடு ஆண்டவருடைய சமூகத்துல நின்று அந்த குரோனோஸ் பீரியட் முற்றிலுமா என்ன அழிக்க நினைக்கிற அந்த காலங்களை நீங்க பேசி நீங்க ஜெயிக்கும் பொழுது கர்த்தர் உங்க வாழ்க்கையில KAIROS அப்படிப்பட்டதான ஒரு ஏற்ற நேரத்தை உங்க வாழ்க்கையில ஜொலிக்க பண்ணுவார். ஆமென். ஹல்லேலூயா.